பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கை தயாரிப்பதற்கான படிநிலைகள். அந்த ஆண்டில் மேற்கொண்ட ரொக்கப் பெறுதல்கள் பற்று பக்கத்திலும் மற்றும் ரொக்கச் செலுத்தல்கள் வரவு பக்கத்திலும் பதியப்பட வேண்டும். ரொக்கப் பெறுதல்கள் மற்றும் ரொக்கச் செலுத்தல்கள் பதியும் போது அவை வருவாயினத்தைச் சார்ந்ததா அல்லது முதலினத்தைச் சார்ந்ததா என்று வேறுபடுத்த தேவையில்லை. அதுபோன்று அவை முந்தைய ஆண்டுக்குரியதா அல்லது நடப்பாண்டிற்குரியதா அல்லது எதிர்வரும் ஆண்டிற்குரியதா எனவும் வேறுபடுத்த வேண்டியதில்லை. பற்று பக்கத்தின் மொத்தம் வரவு பக்கத்தின் மொத்தத்தை விட அதிகமாக இருந்தால் இருப்பு கட்டப்படும் தொகை வரவு பக்கத்தில் தோன்றும். இது இறுதி ரொக்கம் அல்லது வங்கி இருப்பினை குறிக்கும். வரவு பக்கத்தின் மொத்தம் பற்று பக்கத்தின் மொத்தத்தை விட அதிகமாக இருந்தால் இருப்பு கட்டும் தொகை பற்று பக்கத்தில் தோன்றும். இது வங்கி மேல்வரை பற்று ஆகும். நன்றி. வணக்கம்.